ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களுடைய ஃபஸ்ட்டு யூடியூப் vlog. இதில் நம்ம Chennai to Wayanad எப்படி போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். Welcome to our channel. இந்த வீடியோவில் வயநாடு போகிறதுக்கான எல்லாமும் ரெடியாக பேக் பண்ணி வச்சுட்டோம். ஸோ எங்களோட ட்ரெயின் பிக்கப் பார்த்திங்கன்னா எக்மோர் தான். ட்ரெயின் டைம் பார்த்திங்கன்னா 2:30 மணி. நாங்கள் வீட்டிலேருந்து 12:30க்கெலாம் கிளம்பிட்டோம். மெட்ரோக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம். காலாடிப்பேட்டிலேருந்து எக்மோருக்கு போயிடலாம் பிளான் பண்ணிட்டு போயிட்டோம். எப்படியோ மெட்ரோ ஏறிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக எக்மோர் மெட்ரோ ஸ்டேஷன் தான் போகிறோம். அங்கேருந்து நம்ம ட்ரெயின் வரத்துக்கு எப்படியோ ஒரு 2:30 ஆகிடும். சீக்கிரமாகவே ரீச் ஆகிட்டோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. நம்ம கூட இருக்கவங்க எல்லாம் வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நான் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் வர்றது. இது வரைக்கும் போனதில்லை. எப்படியும் ட்ரெயின் லேட்டாக தான் ரீச் ஆச்சு. 2:30 மணி ஒரு ட்ரெயின் 3 மணிக்கு தான் வந்தது. எப்படியும் நம்மளோட ட்ரெயின் வருது. இப்போ நம்ம ஏறி நாங்கள் ஸ்லீப்பர் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த சீட் நம்பர் கரெக்டாக பார்த்து எப்படியும் கரெக்டாக சீட்டில் கரெக்டாக உக்காந்துட்டோம். எப்படியோ நானும் மோனாவும் அப்படியே நேச்சரெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு போயிட்டுருந்தோம். இவ ரொம்ப ஆசைப்பட்டா, அங்கே போய் நிற்கணும், அந்த வேலை ரொம்ப நாள் ஆசைன்னு சொன்னான். சரி வா போய் நிற்போன்னு சொல்லிட்டு நின்று கொஞ்ச நேரம் அங்கே கடலை போட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஜாலியாக இருந்துட்டு பேசிட்டு வந்துட்டோம். நாங்கள் போன டிக்கெட் பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு 400 தான். ஸோ ரெண்டு பேருக்கு 850 ஜிஎஸ்டிலாம் சேர்த்து அவ்வளோ ஆச்சு. சரி அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸு கூட கார்டெலாம் விளையாடிட்டு ஜாலியாக போய்ட்டுருந்தோம். சரி போர் அடிக்குமேன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் போட்டு வந்துட்டோம். ரொம்ப டைம் பாஸ் ஆச்சு அது ட்ரெயினில் போகிறதுக்கு. எப்படி போச்சுன்னே தெரில டைமு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு ட்ரெயினில் விளையாடிட்டு போனது. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படியோ நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க இதெல்லாம். நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமு, அதனால் நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ டைம் பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு 11:30 இருக்கும். இப்போ தான் நாங்கள் கோயம்புத்தூர் ரீச் ஆகுறோம். நல்லா தூங்கிட்டோம் ரெண்டு பேருமே. நல்லா இருந்துச்சு அந்த கிளைமேட்டுக்கு அந்த தூக்கம். எப்படியோ 2:30 மணிக்கு கோழிக்கோடு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். மோனா தான் லக்கேஜ் தூக்கின்னு வரா. இதே சாப்பாடு போய் தூக்க சொன்னால் எவ்வளோ வேணால் தூக்குவா. இதெல்லாம் தூக்கணுன்னா மூஞ்சி மாறுது அப்படியே அவளுக்கு டிசைன் டிசைனாக. ரயில்வே ஸ்டேஷன்லேயே வெயிட்டிங் ஹால் ஒன்று இருந்தது. 1 ஹவருக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஆளுக்கு. ஸோ அங்கே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெடி ஆகிட்டோம். அப்புறம் ரெடி ஆகிட்டு ஒரு டீயை ஒன்று அடிக்கலாம்னு சொல்லிட்டு டீயை ஒன்று சாப்பிட்டு நாங்கள் இந்த ட்ரிப்பு ஒரு பேக்கேஜாக தான் போயிருந்தோம். ஸோ அவங்களே கேப் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ கேப் டிரைவர் வரதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். அவர் 5:30 மணிக்கு தான் பிக்கப்னு சொன்னார். ஒரு வழியாக சொன்ன டைமுக்கு கரெக்டாக அவர் வந்துட்டார். ஸோ காரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு லக்கேஜெல்லாம் உள்ளே வெடிச்சிட்டு நாங்கள் காரில் ஏறி கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரி அப்படியே எங்கே போகிறதுன்னு டிரைவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், இது மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே நீங்கள் வேணால் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் ஃபஸ்ட்டு. பட் சன்செட் வர வரைக்கும் அங்கே வெயிட் பண்ணணும்னு சொன்னார். ஏன்னா இயர்லி மார்னிங்கே ரீச் ஆகிட்டோம் 6 o'clockலாம். அங்கே ஒன்றும் சன்செட்டே ஆகலை. ஆனால் கிளைமேட் அப்படி இருக்குது.
ஒரு வழியாக அங்கே வந்துட்டோம். சன்செட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். இந்த பிரிட்ஜ் ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே அங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார். அப்புறம் அங்கே ரெஸ்டாரண்ட் போய்ட்டு அங்கே பார்த்தீங்கன்னா மெனுலாம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. அங்கே பரோட்டா, பொட்டுக்கடலை, இடியாப்பம் அப்படி தான் இருந்தது. சரி, எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு பரோட்டாவும் இடியாப்பம் வாங்கிட்டு வெஜ் குருமா ஒன்று கடலை வாங்கினோம். நம்ம ஊரில் சன்னான்னு சொல்லுவாங்க போல். அதை சாப்பிட்டு அப்புறம் கேப் ஏறி ரெசார்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறோன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய் பாய்.